சவண Ranipet low budget bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு பியட் புண்டை வந்து பாருங்க. இது சொல்கிறத விட ஒரு சந்தோஷமா சார் உண்மையிலே. எங்கள் அம்மா ஏந்து நல்ல மாதிரி உக்காந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று நான் போயிட்டு ஈவினிங் போயிட்டு அம்மா பாருங்க வீடியோ போட்டுருமான்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. டேய் நைனா நல்லா ஆயிட்டுண்டா, உங்கள் எல்லாருக்கும் போய் சொல்கிறேன் நல்லா ஆயிட்டுன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்ல உன் புள்ள மாரி எனக்கு ஒரு புள்ள மாரி அவங்களாம் ரொம்ப சந்தோஷம். நீ எவ்வளோதான் காசு பணம் கொடுத்து நல்லா இருந்தாலும் மருந்து டாக்டர் மாத்திரை ஊசி போட்டால் கூட ஒரு 100 பேர் 50 பேர் மனசார வாத்துறாங்களே. டேய் நைனா நல்லா காராக எடுத்து கொடு எல்லாருக்கும், நல்ல பேர் எடு இதேமாரி அப்படி எங்கள் அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்க. நான் நல்லா வந்துடும்டா, நல்லா இருப்பேன்டா அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. எல்லாருக்கும் சொல்கிறா நீ வீடியோவில் போயிட்டு நான் நல்லா ஆகிட்டேன் சொல்கிறேன் சொல்ல சொல்ல சந்தோஷமாக பார்த்தீங்களா? ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுங்க சார், தப்பான கமாண்ட்ஸ் வந்து பாருங்க, அதை பற்றி நீ கவலையே படாதீங்க எப்பவுமே சார். நீ சொல்லிவிட்டு நான் ஈவினிங் போய்ட்டு ஒரு கார் கன்சல்ட்டு போய்ட்டு நான் வண்டி எடுத்து போகிறேன். அவர் சொல்கிறாரு ஒருத்தர், அண்ணா இது முன்னே வந்து நீ வீடியோ போட சொல்ல பண்ணல, நான் கூட தப்பான கமாண்ட் போட்டோம் தான் நான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நேற்று அம்மா வீடியோ போட்ட ரொம்ப மனமே மெய் செலுத்து போச்சு எனக்கு. நீ எட்டாத உயரத்துக்கு போயிட்ட, தொலைவு போயிட்ட. அவர் சொல்கிற வார்த்தை, அந்த சொன்ன வார்த்தை எட்டாத உயரத்துக்கு போயிட்டார். இந்த ஒரு படம் ஜெயலலிதா படத்தில் ரஜினி சொல்லுவார், எட்டாத உயரத்துக்கு ரொம்ப தூரம் போயிட்டேன், அதை முடிச்சு தான் வருவேன், போயிட்டேன் நீ, ஆனால் அதை போய் நான் தொட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு சொல்லுவார் பாரு ஜெயலலிதா படத்தில் ரஜினி சொல்லுவார். அந்த மாதிரி எட்டாத உயரத்துக்கு போயிட்டு சார் அவரே சொல்கிற அந்த வார்த்தை எப்படி பற்றியா சொல்ல சொல்ல அந்த வார்த்தை பார்த்தீங்களா சார்? தப்பான ஒருத்தர் பேசுகிறானா அதை பற்றி ஏற்றுக்காதியா சார்? தப்பான கமாண்ட் சார், அதை பார்க்கறதுக்கு நேரம் இருக்காது சார் நம்மளுக்கு. அந்த தப்பான கமாண்டை பார்க்கறதுக்கு நேரம் இருக்காது நம்மளுக்கு. நல்லா நினச்சி நல்லா நடப்போம். நம்மளுக்கு ஒரே குறிக்கோள் நம்மளுது, நம்ம வாழ்க்கையை நோத்தின்னு போயினே இருக்கோம். இப்போ கார் வாங்கணும்னு எண்ணம் வந்துச்சா கண்டிப்பாக அதை மட்டும் காண்ப, இவன் இதை சொல்கிறான், இத்தியா இப்படி வாங்குற அது வாங்குற, அதை பற்றி நினைக்கவே நினைக்காத. உனக்கு என்ன மனசில் படுத்து அதை செய்துட்டு போயினே சார், நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை சார். இனி பாருங்க 9 கோடி ஜனங்க, சாரி 11 கோடி ஜனங்க. எவ்வளோ ஆச்சரியத்தினா ஆ தேடி வச்ச சார் 11 கோடி வியூஎஸ் வச்சுக்கிறேன் நான். எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்க, 11 பேர் எவ்வளோ பேர்ப்பா. சொல்ல சொல்ல சந்தோஷம் சார். நான் தான் வீடியோ என்னத்தை இப்படி பேசுனா மாதிரி இப்படி பேசுனா மாதிரி என்கிட்ட சொன்னவன் தான் இல்லலாம், இவன் பைத்தியக்காரனை கத்தியான் பாரு எப்பா லோ பைத்தியம் சாரானா இப்படின்னு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடுச்சு. நம்மளுக்கு என்ன தெரியுமா, எல்லாம் வந்து நேராக போயிட்டு வானத்தை வந்து தொட்டு பார்க்கலாம்னு நினைப்பாங்க. நான் என்ன நினைச்சிருப்பேன், அந்த வானம் என்ன பார்க்கணும்னு நினைப்பேன்.
எல்லாம் உயரத்துக்கு கீழே இருந்து பார்த்து சரவணன் எங்கோ போயிட்டா, வானத்துக்கிட்ட போயிட்டான்னு பார்ப்பாங்களா கண்டி. ஏன் கொண்டு தெரியுமா? அந்த வானம் வந்து என்ன பார்க்கணும், அதை நினைப்பேன் நான். அதனால் எட்டாத உயரத்துக்கு படுத்த சார். நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை சார். அட்டகாசம் வண்டி சொல்கிறேன் பாருங்க, நல்லா இருப்போம். என்றைக்கும் பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. என்றைக்கு அம்மா அப்பா வந்து யார் ஒன்று நினச்சி வாழறாங்களோ அவன் எட்டாத உயரத்துக்கு போயிடுவான் பொழுது. அதுமாதிரி எங்கள் அம்மா எங்கள் அப்பா நினைப்பேன். நல்லா இருப்போம். நீங்கள் கூட அப்பா அம்மா நல்லா பார்த்துங்க. அருமையான ஃபியட் புண்டா பாருங்க. இந்த சந்தோஷ நாளில் நல்லா இருப்போம். வரப்போ 2026இல் ஓஹோன்னு இருக்கும், நல்லா இருக்குமே. ஃபியட் புண்டா பாருங்க, 2010 11 இருக்கு, 2 ஓனரு, டீசல், அருமையான டீசல் வண்டி பாருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் கேட்குறாங்க. 1,85,000, 1.75. கஸ்டமர் 1,60,000 கேட்குறாங்க. டீசல் வண்டி லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ், 20 22 கொடுக்கும். நல்லா இருக்கும் வண்டி சார். வண்டி ஓட்டு வந்து நான் எடுத்து வந்து வீட்டுக்கு போயிட்டு வந்து ஒரு ரவுண்ட் வச்சுருந்து என் பையனை ஸ்கூல் விட்டு போகிறது வரேன், அரி இட்டு போகிறது வரேன். வண்டி ஓட்டி பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் தான் எடுக்கணும். இன்சூரன்ஸ் இருக்குது, எஃப்சி மட்டும் தான் எடுக்கணும். ஒரு 4000 ரூபாய் இருக்குது, நானே எடுத்து கொடுத்துட்றேன். Compulsory DO sir. DO பண்ணால் வண்டி கொடுக்க மாட்டேன். நீங்கள் கொடுத்து நானே பண்ணி கொடுத்துட்றேன். உள்ளே இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க. நல்லா சார் வண்டி, சூப்பராக சார் வண்டி. 20 22 கொடுக்கும் mileage
Mini Cooper மாதிரி, Mini Cooper
sir. Mini Cooper sir இது, மினி கூப்பர் மாரி பாருங்க வண்டி.
Mini Cooper மாதிரி இருக்கும்.
அலாய் வீலு நல்லாயிருக்கும். குவாட்ரா ஜெட் இருந்தால் ஸ்விஃப்ட் வரைஞ்சி இருந்தா அது AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது. முன்னாள் ஒரு ஃபியட் புண்டோ 17 ஒன்று குத்தம் தெரியுங்களா? அதே மாதிரி தான் வண்டி. என்னன்னு தெரியல, இந்த வாரம் புண்டோ வாரம் ஃபியட் புண்டோ நல்ல சார். உண்மையிலே இந்த வண்டியில் இன்ஜின்லாம் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஸ்விஃப்ட்டு, விஸ்டா, குவாட்ரா ஜெட் விஸ்டா எல்லாம் ஒரு காமனான இதுதான்.
Volkswagen GP.
Volkswagen ஜெட்டை ஜிடிலாம் அந்த மாதிரி நல்லா இருக்கும் சார். சூப்பராக இருக்கும் வண்டி. சும்மான இதெல்லாம் பேர்ஸு கிடைக்காதெல்லாம் சும்மா சார், எல்லாம் கிடைக்காத ஓடிங்குது. அதெல்லாம் பணம் கொடுத்தா கொடுத்துட்டு போகிறாங்க, அவள் தான். எல்லாமே நல்லா இருக்கும் வண்டிலாம் சார். நல்லா இருந்தால் மட்டும்தான் கொடுப்பேன், நல்லா இல்லைனா நல்லா நானே சொல்லிவிடுவேன். இப்போ வரைக்கும் எல்லாம் கஷ்டப்பட்டு வர ஃபேமிலிங்க. இந்த வண்டி எத்தனை எடுத்து நல்லா இருக்கு, நல்லா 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 நானே சொல்லிவிடுவேன். இங்கெல்லாம் எங்கன்னா போய் எடுத்துக்கிட்டோம் போயிட்டு வந்துடுவேன். நேற்று கூட வந்தார் ஒரு அண்ணன், ஆட்டோ ஓட்டுற டிரைவரு. ஒரு சேண்ட் ஒன்று போச்சு நேற்று. இன்றைக்கி 2-3 வண்டி போவாங்க. நல்லா இருப்பான் சார். உள்ளே பாருங்கள், சீட் கவர்லேருந்து இன்ட்லேருந்து ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ செட்டு இருக்குது. எல்லாமே நல்லா தெளிவாகுது. அலாய் வீலு தப்புல எடுக்கலாம். அதெல்லாம் ஒரு சைக்கிள் விற்கிது இன்றைக்கி. வண்டி இன்ஜினும் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், நல்லாயிருக்கும். குவாட்ராஜெட் இன்ஜின் தான். சாவிங்க இன்ஜின் பாருங்கள், குவாட்ரா ஜெட் இன்ஜின். அதே ஸ்விஃப்ட்டு விஸ்டாவில் வர இன்ஜின் எல்லாம் ஒரே இன்ஜின் தான் சார். இந்த பாருங்க, இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, நல்லா இருக்கும் சார் வண்டி. ஏசி நல்லா, ஏசி நல்லா இல்லை?
சூப்பராக இருக்கு.
ஏசிலாம் சூப்பராக சார் வண்டி. நீங்கள் ஒரு இண்டிகா விற்கிது இந்த ரேட்டுக்கெலாம். இது எப்படி நாடு இது? கிலோமீட்டர் கம்மியாக தான் சார் ஓடிக்குது. விட்றாதீங்க, நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இன்னொரு வந்து கடைக்கு போயிட்டு இன்னொரு வண்டி இயான் ஒன்று போடுறேன். செமையான இயான் சார், 2014 மாடலு வண்டின்னா வண்டி அப்படி இருக்கும் வண்டி. அந்த வண்டியை வீடியோ போகிற தொடர்ந்து பாருங்கள், அதை பாருங்கள். அதுக்கு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் தனியாக ஒன்று. இந்த ஒரு வீடியோ, அது ஒரு ரெண்டு வீடியோ சொல்கிறேன் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க. சொல்கிறதுக்குள்ளே அந்த வீடியோ அடுத்த வீடியோ பாருங்கள், நல்லா இருப்போம். பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க, அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க, பசங்களை நல்லா படிக்க வைங்க. வாங்க பாஸ் பண்ணிக்கோ பாருங்கள். அடுத்து வந்து நிறைய வண்டி சொல்கிறேன் பாருங்கள். அதே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். அடுத்து பாருங்கள், 2011 மாடலு, 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,90,000 தரலாம். i10 car. Verna பாருங்கள், 2009 10 ரிஜிஸ்டர், 2030 பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் 2 ரூபா கேட்குறாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். 2.25 ரூபா கேட்குறாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். நான் சொல்ல ஐயான்னு சொன்ன பாருங்க, இந்த வண்டி தான். கிட்டவா சூப்பராக சார் ஐயா, நல்லா இருக்கும். 14 15 ரிஜிஸ்டர் பெட்ரோலு, ஒரு ஐயர் வண்டி, அட்டகாசமாக இருக்கும் வண்டி. அப்படியே உள்ளே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். கஸ்டமர் பார்த்தினாக்கா 3 ரூபா கேட்டு 2.75 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, இன்னும் கூட குறைச்சி வாங்கி தருவேன். ஏன்னா தெல்லம் தெளிவான body, AC, power steering, power window, central lock. உள்ளதான் சுற்றி காமிச்சு நல்லா தொலைவாக காட்டு. நாளைக்கு கிறிஸ்மஸுக்கு நிறைய ஆஃபர்லாம் விட போகிறேன். நாளைக்கு ஷாப் வீடியோ போட போகிறேன். அதே பார்த்தீங்கன்னாக்கா உள்ள இன்ட்டில் காமிச்சிருது முதல்ல. சூப்பராக வண்டி நல்லா பாருங்க. வெறும் 47,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. 14 15 லட்சம் லோன் வாங்கினா 3 லட்சம் லோன் வாங்கலாம் அந்த வண்டிக்கு. அப்படியே பின்னால் அந்த சைடு காட்டு, தொலைவாக காட்டு பாருங்க. அவ்வளோ தெல்லம் தெளிவாக செம குவாலிட்டியாக போகிற வண்டி.
விட்றாதீங்க, நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு எல்லாருக்கும் கிறிஸ்மஸுக்கு வீடியோ, ஷாப் வீடியோ போடுறேன். ஆஃபர் நிறைய தரப்போகிறேன், அதில் எடுத்துன்னு போங்க, நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா, எப்போவுமே நல்ல ஆள் இப்போ வந்து நினச்சிங்க. நான் நாளைக்கு கிறிஸ்மஸ் பொறுத்தவரைக்கும் எல்லாருக்கும் ஒரு 100, 150 பேருக்கு பெட்ஷீட் வாங்கி வச்சுக்கிறேன். கம்பளி கொடுக்க போகிறேன் எல்லாருக்குமே. ஏன்னா குளிர்காலம், அதனால் நம்ம மாமலாக வந்து எல்லாருக்கும் அன்னதானம் பண்ண போகிற சொல்லி வெள்ளிக்கிழமை பண்ண சொல்லுவா, எல்லாருக்கும் ஒரு பெட்ஷீட் கொடுப்பேன். அதனால் இந்த வருஷம் வந்து பெட்ஷீட் கொடுக்க போகிறேன்னு எல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன். எப்படி செய்யலாமா சரவணா வானா சொல்லி கமால சொல்லுங்கள். நல்ல நினைப்போம், நல்ல நடக்கும். இந்த டாட்டா சஃபாரி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது சொல்கிறேன், நாளைக்கு காலைல ஷாப் வீடியோ போட்டுரு, நீ எல்லாம் வந்து பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் விட்றாதீங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நாளைக்கு ஷாப் வீடியோ உண்டு. கரெக்டாக 10 மணிக்கு நான் போடுவேன். நன்றி, வணக்கம்.